வாழை விவசாயிகளை வாழ வைக்கும் என்று சொன்னால் அது மிகையாகாது. ஆனால் பெருவாரியாக விளையும் போது அதை உடனடியாக விற்க முடியாத.
என்னோட பெயர் ஜி அஜித்தன். நான் ஒரு வாழை விவசாயி. அதோடு இல்லாமல் தமிழ்நாடு வாழை உற்பத்தியாளர் நிறுவனம் என்ற அமைப்பினுடைய மேலாண்மை இயக்குநராக பணியாற்றிட்டு வரேன். இந்த நிறுவனம் 2014 ஆரம்பிக்கப்பட்டது. அத்தோடு இல்லாமல் இந்த நிறுவனத்தினுடைய சிறப்பு என்னவென்றால், தமிழ்நாடு வாழை உற்பத்தியாளர் கூட்டமைப்பு என்று ஏற்கனவே 2005 ஆரம்பிக்கப்பட்ட ஒரு அமைப்பை தமிழ்நாடு வாழை உற்பத்தியாளர் நிறுவனமாக இதுவரை ஒரு சேவை நோக்கிலே செயல்பட்டு கொண்டிருந்த கூட்டமைப்பு வர்த்தக ரீதியிலே உழவர் உற்பத்தியாளர் நிறுவனத்தை துவங்கி செயல்பட்டு வருகிறது. அதனுடைய அங்கமாக இருக்கிறது திருச்சிராப்பள்ளி மாவட்டத்திலே தொட்டியம் வாழை உற்பத்தியாளர் குழு. முதலில் வாழைப்பழங்களை சேதமில்லாமல், அறுவடைக்கு பின் சேதமில்லாமல் நுகர்வோருக்கு விற்பனை செய்வதிலே பலவேறு சவால்கள் இருந்தது. இந்த சவால்களுக்கு முக்கிய காரணம் ரகங்கள். எந்த மாதிரியான ரகங்களை நாம் பயிர் செய்கிறோம் என்பது ஒன்று. ரெண்டாவது, அறுவடையிலிருந்து விற்பனை வரை எப்படி அந்த பழங்களை நாம் சேதமில்லாமல் எடுத்து சென்று சந்தையிலே விற்பனை செய்து நுகர்வோருக்கு கொடுக்கிறோம் என்கிற ஒரு சவால். இந்த சவால்களுக்கு நிறைய கட்டமைப்புகள் தேவையாக இருந்தது. அந்த கட்டமைப்புகளை எல்லாம் அமைப்பதற்கு கிடைப்பதற்கு முன்னால் இந்த வாழையை உற்பத்தி ஆகக்கூடிய இடங்களில் வயல்வெளி அளவிலேயே சிறிய அளவிலே மதிப்பு கூட்ட வேண்டும் என்ற அளவிலே பலவேறு தொழில்நுட்பங்களை நாங்கள் தேடி அலைந்தோம். அதை தேடி அலைந்த போது குறைந்த செலவில் பழங்களை பாதுகாப்பது என்று வரும்பொழுது நமக்கு பாட்டிமார் காலத்திலே செய்த ஒரு செயல்பாடுகள் நினைவுக்கு வருகிறது. அன்றாடம் வீட்டில் என்ன பண்ணுவாங்க, எந்த பொருள் நல்ல ருசியான தரமான பொருளாக இருந்து நாம் உண்டது போக மீதம் இருந்திருந்தால் அவைகளை மேற்கூரைகளில் வச்சு வடகம் போடுற மாதிரி பதப்படுத்துவாங்க. இந்த பதப்படுத்துவதுன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு தொழில்நுட்பம். ஒன்று குளிர்பதனம், இன்னொன்று உலர்பதனம். குளிர்பதனம் அப்படின்னா நமக்கு குளிரூட்டுவதற்கு நம்ம போத வெப்பமண்ட நாடுகளில் மின்சாரத்தை வச்சு இன்னைக்கு வீடுகள் தோறும் ஃப்ரிட்ஜு வச்சுருக்காங்க, அதில் வச்சு பதப்படுத்தி வைப்பாங்க. இன்னொன்று உலர்பதனம். உலர்பதனம்ங்கிறது என்னன்னாக்கா, அந்த காலத்தில் கூரை வீட்டில் மேற்கூரையில் என்ன மீந்து போனதோ அவைகளை எல்லாம் வடகம் போடுறது, வத்தல் போடுறதுங்கிற மாதிரி கதிரொலியில் உலர வைப்பது. இந்த தொழில்நுட்பம் தாங்க இதுக்கு ஒரு அடிப்படை. இந்த காஸ்ட் எஃபெக்டிவ் என்று சொல்கிறார்களே, அந்த அளவுக்கு குறைந்த செலவில் பழங்களை, நல்ல பழுத்த பழங்களை கதிரொலி உலரகம். இந்த கதிரொலி உலரகங்கிறது என்ன அப்படின்னாக்கா ஒரு தொழில்நுட்பம், மேனாட்டு தொழில்நுட்பம் தான். ஆனால் புற ஊதா கதிர்கள் சூரியனிலிருந்து வரக்கூடிய உஷ்ணம், இந்த உஷ்ணத்தில் இருக்க புற ஊதா கதிர்கள் இருக்கு. இந்த புற ஊதா கதிர்கள் என்ன ஆகுதுன்னாக்கா அதை காய வைக்கும்போது நிறம் மாற்றுது, ருசியை மாற்றுது, இந்த மாதிரியான பிரச்சனைகள் வருது. அந்த புற ஊதா கதிர்களுடைய தாக்கம் இல்லாமல் பழங்களை பதப்படுத்த வேண்டும், காய வைக்க வேண்டும் அப்படிங்கும் பொழுது பார்த்தீங்கன்னா அந்த உலர் கூடாரங்கள், அந்த உலர் கூடாரங்களில் புற ஊதா கதிர்களை வடிகட்டக்கூடிய மேற்பூச்சி இருக்கிறது. அதை பாலிகார்பனேட் என்று சொல்வார்கள். இந்த பாலிகார்பனேட் என்கிற சொல்லக்கூடிய இந்த தகடுகளில் புற ஊதா கதிர்களை வடிகட்டக்கூடிய ஒரு மேற்பூச்சை கொடுத்து இந்த உலரகங்களை வடிவமைத்திருக்கிறார்கள். அந்த வடிவமைக்கப்பட்ட இந்த உலரகங்களில் பழங்களை காய வைக்கும் பொழுது நிறம் மாறாமலும் சுவை மாறாமலும் நீர்ச்சத்தை மட்டும் ஆவியாக்கக்கூடிய தொழில்நுட்பம் இந்த தொழில்நுட்பம். இதில் வாழைப்பழங்கள் மட்டுமல்ல, நம்முடைய விவசாயிகள் விளைவிக்கக்கூடிய காய்கறிகள், பழங்கள், கீரைகள், இன்னும் சொல்ல போனால் நம்ம துணிகளை கூட உலர வைக்கலாங்க அந்த ட்ரையர்ல. அந்த அளவுக்கு இது ஒரு எளிமையான தொழில்நுட்பம். ஒரு விவசாயிகளுக்கு எளிமையான தொழில்நுட்பம் வேண்டும். அப்பதான் அவங்க விலை அதிகம் செலவாகாமல் விளைபொருள்களை நம்ம விற்பனை செய்ய முடியும். அந்த வகையில் இந்த தொட்டியம் வாழை உற்பத்தியாளர் குழு இந்த கதிரொலி உலரகங்களை அமைச்சு அந்த பழங்களை காய வச்சு விற்பனை பண்ணும். இந்த விற்பனைன்னு வரும்பொழுது பார்த்தீங்கன்னா மிக முக்கியம், அந்த விற்பனைங்கும்போது அதற்கு பெயரிட்டு அழைப்பது. இப்போ ஒரு தரம் அப்படின்னு சொன்னா இந்த பெயருக்கு பின்னால் இந்த தரம், அதைத்தான் பிராண்டிங்னு சொல்றாங்க. ஒரு பெயருக்கு பின்னால் அந்த தரம் இருக்கும் அப்படிங்கிற வகையில் அதை இலச்சினை என்று கூட தமிழில் அழகாக குறிப்பிடுவாங்க. இந்த இலச்சினையை நீங்கள் குறிப்பிட்டு ஒரு தரம் என்பதை உறுதி செய்து நீங்கள் விற்பனை செய்யும் பொழுது நுகர்வோர்களுக்கு சந்தேகம் இல்லாமல் ஆர்வத்துடன் இந்த பொருள்களை வாங்கி பயன்படுத்துவார்கள். அந்த மாதிரியான இதற்கு ஒரு பிராண்டிங் தயார் பண்ணுறோம். ஒரு அளவு நிர்ணயிச்சு நாம் அதை வந்து ஒரு பேக்கிங் செஞ்சு அதுக்கு ஒரு பிராண்டிங் கொடுக்குறோம். அப்படி பிராண்டிங் கொடுக்கும் பொழுது இந்த பகுதியில் இருக்கக்கூடிய நம்முடைய பாரம்பரியமான ரகங்கள், இந்த பாரம்பரியமான இடம், இந்த மாதிரியான ஒரு ஜியாகிரபிக்கல் இண்டிகேட்டர், பூகோள ரீதியாக இந்த பகுதியை குறிப்பிடும்படியாக இருக்க வேண்டும் என்று நினைத்தோம். இந்த தொட்டியம் பகுதியில் மிகச்சிறந்த ஒரு மிக சிறப்பு வாய்ந்த ஒரு ஆலயம் இருக்கிறது. அது மதுர காளியம்மன் என்று காளியம்மனுடைய ஆலயம் இருக்கிறது. இந்த மதுர காளியம்மன் அப்படிங்கிற பெயரை முன்னிறுத்தி இந்த அமைப்புக்கு மதுர் ஃப்ரூட்ஸ் அப்படின்னு பெயர் வச்சோம். இந்த பெயருக்கு தகுந்தாமல் தரமாக இங்கு விளையக்கூடிய காவிரியில கரையோரத்தில் இருக்கக்கூடிய வாழை இந்த தொட்டியம் பகுதியில் பாரம்பரியமாக பூவன், கற்பூரவல்லி, ரஸ்தாளி, நேந்திரன் போன்ற பாரம்பரிய ரகங்களை அதிகமாக பயிர் செய்கிறாங்க. அந்த ரகங்களை மதிப்பு கூட்டுதல், பிராண்டிங் சொல்லக்கூடிய பெயரிட்டு தரத்தை மேம்படுத்தி விற்பனை செய்தல். இன்னும் சொல்ல போனால் இந்த வாழைப்பழங்கள் உடனடியாக சத்தை கொடுக்கக்கூடியது. நாங்கள் பல்வேறு பகுதியிலே இருக்கக்கூடிய வாழை உற்பத்தியாளர்களை வைத்து அந்தந்த பகுதியிலே விளையக்கூடிய வாழைப்பழங்களை நேரடியாக விற்பனை செய்வதற்கும் சிப்பம் கட்டும் கூடங்களை தமிழக அரசிலிருந்து குத்தகைக்கு எடுத்து நாங்கள் நடத்தி வருகிறோம். தேனி மாவட்டத்திலே கம்பம், சின்னமனூர் மற்றும் திருச்சிராப்பள்ளி மாவட்டத்திலே எம்புத்தூர், தருமபுரி மாவட்டத்திலே போச்சம்பள்ளி, கோயம்புத்தூர் மாவட்டத்திலே சூலூர் போன்ற பகுதிகளெலாம் இருக்கக்கூடிய சிப்பம் கட்டும் கூடங்கள் தமிழக அரசு நிறைய இடங்களிலே இப்போ அழுகும் பொருட்களான காய்கறிகளுக்கும் பழங்களுக்கும் அவைகளை அறுவடைக்கு பிந்திய நேர்த்தி செய்து, பின்னேர்த்தி என்று சொல்வார்களே, பின்னேர்த்தி செய்து அவைகளை சந்தைப்படுத்தும் பொழுது விவசாயிகளுக்கு வருமானம் கூடும் என்ற வகையிலே கட்டமைப்பு வசதிகளை எல்லாம் ஏற்படுத்தி இருக்கின்றன. அவைகளை நாங்கள் பயன்படுத்தி கொண்டு அந்தந்த பகுதியிலே விளையக்கூடிய காய்கறிகள், பழங்கள் இவைகளை எல்லாம் அந்தந்த பகுதி விவசாயிகள் இந்த சிப்பம் கட்டும் கூடங்களிலே கொண்டு வந்து தரம் பிரித்து மேம்படுத்தி பெயரிட்டு சந்தைப்படுத்துகிறார்கள். இந்த தொழிலை நம்முடைய வாழை விவசாயிகள் செய்கின்றார்கள். இவைகளுக்கு முன்னுதாரணமாக வாழை மட்டுமல்ல, மற்ற பழப்பயிர்கள், காய்கறிகளை சாகுபடி செய்யக்கூடிய விவசாயிகளும் இதிலே பலன் பெற முடியும். நம்முடைய பாரம்பரிய ரகங்களும் சரி, இந்தியாவிலே விளையக்கூடிய பழங்களையும் சரி, ஐரோப்பிய சந்தையை எட்டி பார்ப்பது என்பது காணல் நீர் போலவே இருக்கிறது. காரணம் என்னவென்று சொன்னால், ஐரோப்பிய நாடுகளிலே உள்ள கட்டுப்பாடுகள் உலக அளவிலே மிகவும் பிரசித்தம், மிகவும் கடுமையானது. அந்த அளவிலே நாம் தரமான வாழைப்பழங்களை உற்பத்தி செய்கிறோம்.
தமிழகத்தின் மட்டுமல்ல, இந்திய நுகர்வோருக்கு வடமாநிலங்களுக்கு சென்று சேரும் அளவுக்கு அந்த பழங்களை கொண்டு சென்று விற்பனை செய்வதற்கு உண்டான வசதிகள் வேண்டும் என்ற ஒரு கோரிக்கை, நீண்ட நாள் கோரிக்கை இருந்தாலும் கூட, கடல் கடந்து வெளிநாட்டுக்கு அவர்களுடைய தரத்திற்கு இணையாக நாம் உற்பத்தி செய்து அவர்களுக்கு விற்பனை செய்ய முடியுமா என்ற அச்சம், ஐயம் விவசாயிகளிடம் அதிகம் இருந்தது. அதற்கு வாய்ப்பாக ஐரோப்பிய நிறுவனம் சொன்ன இத்தாலியைச் சேர்ந்த ஒரு துறைமுக நிறுவனம் ஒன்று எங்களுக்கு ஒரு திட்டத்தை கொடுத்தது. அதாவது கம்பி வட கடத்தி என்று ஒரு திட்டம். அதாவது தோட்டத்தில் அறுவடை செய்கிறோம் வாழைத்தார்களை. இந்த அறுவடை செஞ்ச வாழைத்தார்களை என்ன பண்றாங்க, தலையில சுமந்து வராங்க, இல்லைன்னா தோல்ல சுமந்து வராங்க. இப்படி சுமந்து வரும்பொழுது அவர்கள் தோல்ல சுமந்து வரக்கூடிய பழங்கள் சேதமடைய வாய்ப்பு இருக்கிறது. அத்தோடு அல்லாமல் அந்த வெயிட்டான தார்களை, அந்த எடை அதிகம் உள்ள தார்களை சுமந்து வர்றதுனால அவங்களுக்கு சோர்வு ஏற்படவும் காரணமாக இருக்கிறது. இதற்கு ஒரு வாய்ப்பாக தமிழ்நாடு வேளாண் பல்கலைக்கழகத்தோடு இணைந்து ஒரு கம்பி வட கடத்தி, ஆங்கிலத்திலே ரோப் கன்வேயர்னு சொல்லுவாங்க. அதாவது தோட்டத்து அளவில் இந்த கம்பி வட கடத்தி அமைப்பை நிறுவிவிட்டால் நீங்கள் தோட்டத்தில் அறுவடை செய்த தார்களை நேரடியாக சிப்பம் கட்டும் கூடங்களுக்கோ அல்லது நீங்கள் கொண்டு செல்லுகின்ற சுமையுந்து இருக்கிறதே, அந்த சுமையுந்திலே ஏற்றுவதற்கும் தோதாக இந்த தார்களை கொண்டு வர முடியும். அது என்னாகும், வெட்டினோடனே அந்த கடத்தியில ரோப் கன்வேயர்ல நீங்க மாட்டிட்டீங்கன்னா இந்த ரோப் கன்வேயரே ஒரு மணி நேரத்துக்குள்ள கிட்டத்தட்ட ஒரு 300-400 தார்களை சுமையுந்தில் ஏற்ற அளவுக்கு கொண்டு வந்து சேர்த்துரும். இதனால மிகப்பெரிய சேதம் தவிர்க்கப்படுகிறது. அத்தோடு அல்லாமல் ஆட்கள் பற்றாக்குறை, இந்த மாதிரி விஷயத்துல அறுவடையை உரிய காலத்திலே செய்ய வேண்டியிருக்கு. ஏன்னா இது அழுகும் பொருள், உரிய நேரத்திலே அவைகள் சிப்பமிடப்பட்டு சந்தைக்கு போகணும். இந்த பச்சை வாழை ரகங்கள் ஐரோப்பிய சந்தையிலே பெரிய பன்னாட்டு நிறுவனங்கள் எல்லாம் சந்தைப்படுத்தி வருகின்றன. நமது நாட்டிலும் இந்த கிராண்ட் நைன் என்று சொல்லக்கூடிய வாழை ரகம் விளைந்துதான் வருகிறது. அது பார்த்தீர்களே ஆனால் பச்சை வாழை என்று சொல்வார்கள், ஆனால் வெளிர் மஞ்சள் நிலத்தில் இன்னும் சொல்ல போனால் கோல்டன் எல்லோ கலர்ல இருக்கும். இதை பார்க்கும் பொழுதே நிறைய இயற்கை ஆர்வலர்கள் இது விஞ்ஞான முறைப்படி அல்ல, இயற்கை முறையிலே பழுக்க வைக்கப்பட்டவை அல்ல அப்படிங்கிற மாதிரியான ஒரு பொய் பிரச்சாரத்தை சொல்லிவிடுறாங்க. இது என்ன அப்படின்னாக்க, இந்த ஒரு சந்தேகம் என்ன காரணம் அப்படின்னாக்க, பச்சை ரகங்களாக இருக்கிறது. அதுல காரணம் என்னன்னா, பச்சை வாழையினுடைய தோலில் பச்சையம் அதிகமாக இருக்கிறது. இந்த பச்சையம் அதிகமாக இருக்கிறதுனாலே உள்ளே இருக்கக்கூடிய அந்த பழம் பழுத்தால் கூட அந்த தோல் பச்சை நிறத்தில் தான் இருக்கும். இதற்கு என்ன கண்டுபிடித்தார்கள்? விஞ்ஞான ரீதியாக இந்த பழங்களை பழுக்க வைக்கக்கூடிய வேதிப்பொருள் எத்திலின் வாயு. இந்த எத்திலின் வாயுவை சரியான சீதோஷ்ண நிலத்திலே வைத்து செலுத்தும் பொழுது, அளவு நிர்ணயிக்கப்பட்ட அளவிலே செலுத்தும் பொழுது இந்த பழங்களில் உள்ள பச்சையம் மஞ்சளாக மாறுகிறது. இந்த மஞ்சளாக மாறும் பொழுது அழகாகவும் கண்ணுக்கு பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கு. பழங்களினுடைய சுவையும் மாறாமல் இருக்கிறது. இந்த தொழில்நுட்பத்தில் என்னன்னா சம சீதோஷ நிலை, சீரான வெப்பநிலையில இந்த பழங்களை பழுக்க வைக்கும் பொழுது இந்த மாதிரியான ஒரு நிறமாற்றம் ஏற்பட்டு பழங்களினுடைய வைப்பு திறனும் அதுக்கு தந்தாப்புல கூடுதே ஒழிய வேற ரசாயன மாற்றங்கள் எதுவும் இதிலே ஏற்படுவதில்லை. இது விஞ்ஞான பூர்வமாக பரீட்சை செய்து பார்த்து அறிவிக்கப்பட்ட விஷயம். அதனால பழங்களினால் எந்த விதமான தீங்கும் இல்லை, அதை சாப்பிடுபவர்களுக்கு எந்த தீங்கும் ஏற்படுவதில்லை. அந்த பச்சை வாழை ரகங்களை இங்கு உள்ள கம்பிவட கடத்தி, தமிழ்நாடு வேளாண் பல்கலைக்கழகம் வடிவமைத்த கம்பிவட கடத்தி மூலம் ஒரு நிர்ணயிக்கப்பட்ட தோட்டத்திலே, ஒரு அமைக்கப்பட்ட தோட்டத்திலே இருந்து அந்த பழங்களை சிப்பம் கட்டும் கூடங்களுக்கு எடுத்து வந்து அவைகளை சிப்பமிட்டு பேக்கிங் செய்து 26 நாள் கடல் வழி பயணம். இந்த பழங்கள் சாதாரணமாக ஒரு நீங்கள் பார்த்தீர்களேயானால் வீட்டிலே ஒரு சீப்பு வாழைப்பழம் வாங்கி வச்சோம்னா ஒரு வாரத்தில் அது வீணா போடும். அப்படி இருக்கும்பொழுது 26 நாள் கடல் வழி பயணம் மேற்கொள்ள வேண்டும் என்றால் அந்த பழங்களை எந்த அளவுக்கு பாதுகாப்பாக என்ன மாதிரியான முதிர்ச்சியிலே அறுவடை செய்ய வேண்டும், அறுவடைக்கு பின்சை நேர்த்திகள் எந்த வகையிலே செய்ய வேண்டும் என்கிற தொழில்நுட்பத்தை தேசிய வாழை ஆராய்ச்சி நிலையத்தினுடைய விஞ்ஞானிகள், தமிழ்நாடு வேளாண் பல்கலைக்கழகத்தினுடைய தோட்டக்கலைத்துறை விஞ்ஞானிகள் எல்லாம் சேர்ந்து நமக்கு கொடுத்தார்கள். அவைகளை கையாண்டு அந்த பழங்களை அருமையாக சிப்பமிட்டு கடல் வழியாக 26 நாள் பயணம் சென்று இத்தாலிய நாட்டுக்கு அனுப்பி வைக்கப்பட்டது. அந்த நாட்டிலே 30வது நாள் அந்த பழங்களை விஞ்ஞான பூர்வமாக பழுக்க வைத்து வெற்றிகரமாக அங்கு உள்ள குழந்தைகளுக்கு கொடுப்பதிலே மிகப்பெரிய விளம்பரம் ஏற்பட்டது. இந்திய பழங்கள் இந்த அளவுக்கு சுவை உள்ளதா என்பதை அந்த நாட்டில் உள்ள குழந்தைகள், பெரியோர்கள் எல்லோருமே உணவை சுவைத்து பார்த்து ஆச்சரியப்பட்டார்கள். வர்த்தக வாய்ப்புகள் பெருகிக் கொண்டே வருகின்றது. அதனாலே நமக்கு சந்தை வாய்ப்புகள் விரிவடைந்து கொண்டிருக்கின்ற சூழ்நிலையிலே விவசாயிகள் இந்த நேரத்திலே நாம் இதை வாய்ப்பாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும் என்று சொன்னால் அறுவடைக்கு முன் நாம் செய்ய வேண்டிய வேலைகள் என்ன, எந்த ரகம் சந்தையிலே நன்றாக விற்கிறது, அந்த ரகத்தினுடைய கன்றுகளை தேர்வு செய்து வயலிலே நடுவது, தேவையான உரங்கள், தேவையான நீர், தேவையான காப்புகளை சரியானபடி செய்து அறுவடைக்கு பின் பழங்கள், பூக்கள் சீப்புகளாக வந்த பின் என்ன செய்ய வேண்டும், அதற்கு உண்டான தொழில்நுட்பங்களை கையாண்டு அறுவடை செய்து பழங்களை உணவுப் பொருளாக பாதுகாப்பாக சிப்பமிட்டு சந்தைக்கு அனுப்பும் பொழுது விவசாயிகளுடைய வருமானம் இருமடங்கென்ன மும்மடங்கும் பெறுவதற்கு வாய்ப்பு அமைகிறது என்பது எந்த ஏற்றுமதியிலிருந்து எங்களுக்கு தெளிவாக புரிந்தது. இந்த விஷயத்தை வாழை சாகுபடி செய்யக்கூடிய ஒவ்வொரு விவசாயிக்கும் தெளிவாக எடுத்து சொல்லி அதனுடைய விளைவாக இன்றைக்கு சிப்பம் கட்டும் கூடங்களை விவசாயிகள் அணுகக்கூடிய அளவிலே இன்றைக்கு தொழில்நுட்பங்கள் மேம்பட்டிருக்கிறது, சந்தை வாய்ப்புகள் பெருகி இருக்கிறது. இந்த சூழ்நிலையிலே தமிழ்நாடு வாழை உற்பத்தியாளர் நிறுவனத்தின் மூலமாக இந்த சிப்பங்கட்டும் கூடங்கள் தமிழகத்திலே பல்வேறு பகுதிகளிலே அமைந்திருக்கிற கூடங்களிலே வாழை விவசாயிகள் அவை முழுமையாக பயன்படுத்தி கொண்டு பழங்களை சேதமில்லாமல் அறுவடைக்கு பின் சரியாக சிப்பமிட்டு வலை கூடைகளிலும் சரி அல்லது அட்டை பெட்டிகளிலும் சரி சிப்பமிட்டு சந்தைக்கு அனுப்பும் பொழுது கண்டிப்பாக அவர்களுக்கு நிகர வருமானம் கூடும். இதை வாய்ப்பாக அமைத்து இந்த வாய்ப்பை நல்ல முறையிலே பயன்படுத்தி கொள்ள வேண்டும். அது மாதிரி பயன்படுத்தி கொள்ளும் போது எதிர்காலம் இப்படித்தான் இருக்கிறது. நாம் பாடுபட்டு சாதாரணமாக ஒரு வாழைப்பழத்தை நாம் உற்பத்தி செய்ய வேண்டும் என்றால் சராசரியாக 200 லிட்டர் தண்ணீர் தேவைப்படுகிறது. வாழையில இலையில சாப்பிட்டு பழக்கம். அதனால இன்றைக்கு வாழை இலை வீட்டுக்கு பின்னால ஒரு வாழை மரத்தை நட்டு வச்சிருந்தா அவசரத்துக்கு இலையாகும். மரத்திலிருந்து பூ வரும், அப்புறம் காய்கள் வரும். அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த ஆண் பூ அப்படின்னு சொல்லக்கூடிய தாரெல்லாம் வந்து கீழே இருக்கும். அந்த பூவில் ஏகப்பட்ட மருத்துவ குணங்கள் இருக்கு. அந்த பூவை சமைக்கணும், சமைச்சு சாப்பிடணும் அப்படின்னா அறுசுவை சொல்றோம் இல்லையா, நம்ம காரம் ரெகுலராக இருக்கும், மிளகாப்பொடி போடுறோம், உப்பு எல்லாமே இருக்கு, இனிப்பு தேவையே இல்லை, எல்லார் வீட்லேயும் டெய்லி காலையில் கடிக்கிற காப்பியிலேருந்து சர்க்கரை போட்டு குடிக்கிறோம். ஆனால் இந்த துவர்ப்புங்கிற ஒரு சுவை இருக்கே, இந்த சுவையை நாம் அதிகம் பயன்படுத்துறது இல்லை. ஏன்னா அதில் நிறைய விஷயங்கள் இந்த துவர்ப்பில் இருக்கக்கூடிய மருத்துவ குணங்கள் இருக்கே, அதை பற்றி இன்னும் சித்த மருத்துவர்கள் நிறைய சொல்லியிருக்கிறாங்க. அதனால இந்த துவர்ப்பு இருக்கக்கூடிய வாழை பூவினுடைய பாகங்களை நன்றாக சுத்தப்படுத்தி எடுத்து அதிலிருந்து ஊறுகாய் தயார் பண்ணியிருக்கிறோம். இந்த வாழைப்பூ ஊறுகாவை ஊறுகாய்ன்னு பார்க்காம இது ஒரு மீல் மேக்கர்னு சொல்லுவாங்க. இதிலிருந்து உணவு சமைக்கலாம். என்ன விஷயம்னா, நல்ல அரிசி சோறை தயார் பண்ணி இந்த மீல் மேக்கர்ல ஒரு இந்த வாழைப்பூ சாதம் தயார் பண்ணலாம்.
தாய்மார்களுக்கும் சரி, இன்னும் சொல்ல போனால் நிறைய அதில் மருத்துவ குணத்தை ஒரு மருத்துவர் சொல்ல கேட்டிருந்தா இன்னும் கொஞ்சம் கூட நல்லா இருக்கும். அந்த மாதிரி விஷயங்கள் அது மாதவிடாய் காலங்களில் அவங்களுக்கு வெள்ளைப்படுதல் எல்லாம் இந்த பிரச்சனைகள் தீருங்கிற விஷயங்கள் எல்லாம் மருத்துவர்கள் நன்றாகவே சொல்லி இருக்கிறாங்க. துவர்ப்பு சுவை பல வகையிலே மனிதனுக்கு நல்ல ஆரோக்கியத்தை கொடுக்கக்கூடியது. அந்த மாதிரியான வாழைப்பூவை எடுத்து கொண்டு வந்து அதிலிருந்து ஒரு மீல் மேக்கர், ஒரு ஊறுகாய் என்ற அளவிலே கொண்டு வந்திருக்கோம். இதை ஊறுகாயின்னு உணவுக்கு சேர்ப்பு உணவாக எடுக்கிறத தவிர இதை முழு உணவாகவே நீங்க வாழை அரிசிச்சோரோட கலந்து சாப்பிடும்போது ரொம்ப நல்லா இருக்குங்க. அந்த மாதிரியான ஒரு பொருளையும் தயார் பண்றோம். வாழையில இருக்கக்கூடிய இதோட இல்லாம வாழை தண்டுல இருந்து ஜூஸு, வாழை தண்டுல இருந்து கிடைக்கக்கூடிய அந்த ஃபைபர்னு சொல்லக்கூடிய நார்ச்சத்து அது அதிகம் இருக்கக்கூடிய பிஸ்கட், இப்படி வாழையிலிருந்து பலவிதமான உபரி பொருள்களை தயார் பண்ணும்போது நாம் சொல்லுவது என்னவென்றால், விவசாயிகளுக்கு கூடுதலாக வருமானத்தை அதிகரிக்க வேண்டும் என்று சொன்னால் அவர்கள் விளைவிக்கக்கூடிய விளைபொருள், அதிலிருந்து கிடைக்கக்கூடிய கழிவுகள், அதிலிருந்து மனிதனுடைய ஆரோக்கியத்திற்கும் உணவுக்கும் தேவையான உணவுப் பொருள்களை பிரித்தெடுத்து நாம் மதிப்பு கூட்டி விற்பனை செய்யும் பொழுது அவர்களுக்குடைய ஒட்டுமொத்த வருமானத்தை அதிகரிக்க வாய்ப்பாக அமையும். அந்த வகையிலே இந்த மாதிரியான விஷயங்கள், இது என்ன இன்னும் முக்கியமாக சொல்ல போனா எங்களுடைய உழவர் உற்பத்தியாளர் நிறுவனத்தின் சார்பாக நிறைய பயிற்சிகளையும் கொடுக்கிறோம். இதையெல்லாம் எப்படி செய்கிறோம் அப்படிங்கிற பயிற்சிகளை அன்றாடம் நிறைய உழவர்கள், உழவர் உற்பத்தியாளர் குழுக்கள் தமிழகம் எங்கும் பல இடங்கள்லேருந்து வந்து தெரிஞ்சுக்கிட்டு போறாங்க. நாங்களும் அவ்வப்போது எங்களுடைய திறமைகளை வளர்த்து கொள்வதற்காக தேசிய வாழை ஆராய்ச்சி நிலையம், தமிழ்நாடு வேளாண் பல்கலைக்கழகத்தினுடைய தோட்டக்கலைத்துறை மூலம் இந்த மதிப்பு கூட்டுதல் சம்பந்தமான பயிற்சிகளிலே போய் பங்கெடுத்து அவற்றையும் தெரிந்து கொண்டு விவசாயிகளை சொல்லுவதற்கு மூலம் ஒட்டுமொத்த விவசாயிகளினுடைய வாழ்வாதாரம் மேம்படும் என்பதிலேதான் எங்களுடைய குறிக்கோளும் நோக்கமும் இருக்கிறது. அந்த வகையிலே எங்களுடைய தமிழ்நாடு வாழை உற்பத்தியாளர் நிறுவனம் சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருக்கிறது. நம்முடைய விளைவிக்கக்கூடிய காய்கறிகள், பழங்களை பாதுகாத்து சேமிச்சு வைக்கிறதுக்கும் சந்தைகளோட விற்பனை நிலவரங்களை தொடர்ந்து அந்த சந்தைக்கு தரமான பழங்களையும் காய்கறிகளையும் எடுத்துட்டு போறதுக்கு வாய்ப்பா இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு தான் இந்த பயோமாஸ்ன்னு சொல்லக்கூடிய எரியக்கூடிய பண்ணை கழிவுகளை வைத்துக்கொண்டு குளிர்பதன அமைப்புகளை உருவாக்குவது. இந்த திட்டம் ஐநா சபையினுடைய தொழிற்துறை வளர்ச்சி குழுமம் யுனிடோ என்று சொல்லக்கூடிய United Nation Industrial Development Organisation அப்படின்னு ஒரு அமைப்பு இருக்கு. இந்த அமைப்பின் மூலியமாக இந்திய தொழில்கள் கூட்டமைப்பு CIIன்னு சொல்லுவாங்களே, அந்த தொழில்கள் கூட்டமைப்பின் மூலமாக இந்த அமைப்பை இந்த பகுதியில் நம்ம விவசாயிகளுக்கு பயன்பெறும் வண்ணம் அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. இந்த அமைப்புல மிக முக்கியமான விஷயங்கள் என்னன்னா, இந்த வாழை சாகுபடியில பார்த்தீங்கன்னா வாழைக்கு முட்டு கொடுக்கறதுக்காக மூங்கில் போடுவாங்க, சவுக்கு போடுவாங்க, டேப்பு கட்டுவாங்க. அந்த மாதிரி பண்ணக்கூடிய போது அந்த மூங்கில் சவுக்கு போன்ற பொருள்கள்ல இந்த நிலத்துக்கு அடியில போற ஒரு அடி 2 அடி ஒவ்வொரு ஆண்டும் நறுக்கி அதை கழிவுகளா போட்டுடுவாங்க. அத்தோட இல்லாம எல்லா விவசாய தோட்டங்கள்லையும் வரப்பு பயிரா தென்னை சாகுபடி பண்ணுவாங்க. இந்த தென்னையில தேங்காயை உரிச்சா உரிமட்டைகள் இருக்கும். இந்த உரிமட்டைகளும் எரிபொருளாக தான் இருக்கும். கயிறு திரிக்கும் அமைப்புகள் இருக்கிற இடத்துல அது உபயோகப்படும். ஆனால் கிராம அளவில் அந்த மாதிரியான தொழில்கள் எதுவும் இல்லைன்னா அதை குறிப்பா அடுப்பெரிப்பைத்தான் பயன்படுத்துவாங்க. அந்த மாதிரியான எரிபொருள்களை கொண்டு கிராம அளவிலே விளைவிக்கக்கூடிய காய்கறிகள், பழங்கள் இவங்களை எல்லாம் சிப்பமிட்டு நமக்கு தேவைக்கு தகுந்தாற்போல் அவைகளை குளிரூட்டி பதப்படுத்தி வைக்கக்கூடிய ஒரு அமைப்பு தான் இந்த அமைப்பு. இந்த அமைப்புல என்ன பண்றோம்னாக்கா, குறிப்பா என்ன அப்படின்னாக்கா, இதுல திரவ குளிரூட்டி இன்னும் சொல்ல போனா அமோனியான்னு சொல்லுவாங்க. இந்த திரவ குளிரூட்டி என்ன பண்ணுதுன்னாக்கா, குளிர்ந்த வெப்பநிலையிலேயே அது ஆவியாயிடும். -30 35 டிகிரிலேயே அது ஆவியாயிடும். அந்த மாதிரியான குளிரூட்டியை இதுல பயன்படுத்தி இருக்கிறாங்க. விவசாயிகள் தோட்டத்தில் இருக்கக்கூடிய பண்ணை கழிவுகளை எடுத்து கொண்டு வந்து இந்த எரிபொருளை இந்த கொதிகலன்ல போட்டு எரிக்கும் பொழுது இந்த அமைப்புகள் என்ன என்ன அப்படின்னாக்கா, இது கண்டென்சேஷன் எவாபரேஷன்ங்கிற சிஸ்டத்துல ஒர்க் பண்ணுது. அந்த சிஸ்டத்துல இந்த திரவ குளிரூட்டியாக இருக்கக்கூடிய அமோனியாவை பயன்படுத்தி இந்த குளிர் பதன அமைப்பு, அந்த அமைப்பை நமக்கு தேவைப்படுகின்ற ஒரு உஷ்ண நிலை, அந்த உஷ்ண நிலையில நாம வச்சுக்கலாம். இப்போ பாத்தீங்கன்னா குளிர்பதன அமைப்புல ஒரு வாழைப்பழங்கள் அப்படின்னா ஒரு 14 டிகிரி, 13ல இருந்து 14 டிகிரி உஷ்ண நிலையை குறைச்சி பதப்படுத்தி வைக்கும் பொழுது சர்வசாதாரணமா ஒரு 7ல இருந்து 10 நாட்கள் வரலும் வைத்திருக்கலாம். அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா அது பழுக்க ஆரம்பிக்கும். இந்த இடைப்பட்ட காலத்துல நமக்கு சந்தை நிலவரங்களை அனுசரித்து, தேவைகளை அனுசரித்து காய்கறிகள், பழங்கள் இவைகளை எல்லாம் இந்த குளிர்பதன அமைப்புகளுக்குள்ளேயே பாதுகாத்து வயல்வெளி அளவிலே இந்த திட்டங்களை செயல்படுத்தலாம் என்பதற்கான ஒரு முன்மாதிரி திட்டம் தான் இந்த திட்டம்.